விவசாய தமிழ் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. இந்த எருமை கிடாரி ஒன்றுங்க. ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு செவலை காளை கண்ணுங்க. மூணாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 2 பல் சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை காளைங்க. மொத்தம் 3 விற்பனை பதிவு இருக்குங்க. அதுபோல் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்லா முரா இனத்தைச் சேர்ந்த கிடாரி கண்ணுங்க. வயது பார்த்தீங்கன்னா 14 மாதம் ஆகுதுங்க. நல்லா தெளிவான கண்ணுங்க. நல்ல கால் ஊக்கமான நல்ல வேர் ஊக்கமான கண்ணுங்க. இங்கே நிற்கக்கூடிய தோரணையை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா தலை வந்து நல்லா சுருள் கொம்புலைங்க. நல்லா கழுத்து நெடிக்கத்தில் உடம்பே வந்து நல்லா நெடியமான உடம்புங்க. ஒரிஜினல் முரா இனத்தைச் சேர்ந்த கிடாரிங்க. எருமை கிடாரி. வயது 14 மாதம் ஆகுதுங்க. தெளிவான கிடாரிங்க. பின்னாடி தெரியக்கூடிய கிடாய்க்கு பிறந்த கிடாரிங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கிடாய்க்கு பிறந்த கிடாரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து இந்த இதான் வந்து ஒரு கன்று விற்பனைக்கு வந்ததுங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கண்ணில் தெளிவான கண்ணுங்க. நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 litre, தலையத்தில் ஒரு 5 டு 6 லிட்டரு தலையத்திலே கறவை திறன் வரக்கூடிய அளவுக்கு தெளிவான எருமை கிடாரியே வந்து சேருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகுங்க பயிராக வரக்கு. நல்லா ஆழ நீளத்தில் நல்ல தெளிவான ஒரு முறா கிடாரிங்க. நல்லா ஒரிஜினல் முறா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. விலை பார்த்தீங்கன்னா 39 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு கடை நல்லா சுருள் கொம்பு நல்லா தெளிவான கிடாரியை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இந்த கிடாரியை தேர்ந்தெடுக்கலாம். நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ப்ரீட் குவாலிட்டி இருக்குது. அந்த நிற்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் லுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தெளிவான கிடாரி அப்படிங்கிறது. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு செவலை காளை கண்ணுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பொழுதுகள் எதுவுமே இல்லைங்க. நல்லா இரட்டை தேன் அமைப்புங்க. புறமாட்டில் அருமையான புறமாடுங்க. நல்லா நெட்டு நீளத்தில் கைகள் ஊக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஊக்கமான கன்று. முகத்தில் நல்ல முகமுங்க. நல்ல வால் பார்த்தீங்கன்னா நல்லா அரண வால், நல்ல ஒரு வால் புறப்பில் இருக்கக்கூடியதுங்க. அருந்தாடைங்க. நல்லா கண்ணில் தெளிவான கன்று. செவலை கன்று, ஒரு கன்று ஒரு கன்று நல்ல கன்று, ஒரு தெளிவான கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. ஒரு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 24,500 சொல்லிக்கிறவங்க. தொடர்பு கொண்டு 1500 என்ன பண்ண தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண்ணு சுழி சுத்தமான கண்ணுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் எதுவும் வீடியோக்கள் வேணுனாலும் ஸ்க்ரீனில் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல் மயிலை காளைங்க. நல்லா தெளிவான காளைங்க. நல்லா பழைய வர்க்க டைப்பில் நல்லா தெளிவான காளைங்க. இனச்சேர்க்கைக்கு மிகச்சிறப்பான காளையாக இருக்குதுங்க. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மிரட்டினா பயப்படுங்க. ஆனால் வந்து மற்றபடி பார்த்தீங்கன்னா கட்டுத்தரையில் ரொம்ப ஒழுக்கமாக நல்ல தட்டு தீவனமாகட்டும்ங்க, தவிடு குடிக்கிறதாகட்டும்ங்க, குணத்துலேயாகட்டும் எல்லா வகையிலும் வந்து நல்ல பொறுப்பான ஒரு காளைங்க. 2 பல் தரத்தில் இளம்பொருளுங்க. ஒரு 5 மாடு 10 மாடு வச்சுருக்கோம், நம்ம மாட்டுக்கு விட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த காளையை தேர்வு கொண்டவங்க. புறமாடு நல்ல வால் சின்னம், நல்லா வந்து புறமாடு அகலம் இருக்குதுங்க.
கண் நல்லா சோ குவாலிட்டியில் வரக்கூடிய தெளிவான கண்ணுங்க. நல்லா நெட்டு நீளத்துலேங்க, முட்டான செட்டு அகலத்தோடுங்க, நல்லா நிறக்காலுங்க. கொம்பு நல்ல வெள்ளார் கொம்புங்க. முகத்தில் அருமையான முகம், நல்ல கைகால் அமைப்புங்க. நல்லா நெட்டு விட்டு திமிழ் அப்படியே குழவி கலாட்டுன்னு சொல்லணுங்க. அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு குழவி கலாட்டு, நல்ல திமிழ் கட்டுங்க. ஒரு துளி கூட தாடை ஒடியே இருக்காது. மொத்தத்தில் கன்று வந்து பூச்சிக்கு மிக சிறப்பான கண்ணாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. 2 பல் காளைங்க. இப்போ தான் 2 பல் போட்டிருக்குதுங்க. காளை வந்து குணத்துலேயும் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மற்றபடி குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. இதோடைய விற்பனை விலை மற்றும் மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காளை எத்தனைக்கும் தெளிவான காளைங்க. ஒரு காலம் ஒரு காலம் இனச்சேர்க்கைக்கு மயிலக்காலை இளம்பொருளாக நல்ல குணத்தில் இனச்சேர்க்கை பயன்பாட்டுக்கு நம்ம வச்சுருக்கோம்னா ஆசைப்படுறீங்க. இந்த காளை தேர்வு பண்ணலாமுங்க. இனச்சேர்க்கை பயன்பாட்டில் இப்போ இருந்துகிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து இனச்சேர்க்கைக்கு தெளிவாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து ஆரம்பிக்க போகுதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முடிஞ்சு சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இங்கிலீஷ் வந்து ஏப்ரல் 22ஆம் தேதியிலேருந்து மாடுகள் கொண்டு வரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கொண்டு வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேர்காடுங்க. இதுவே பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு வந்து தேர் ஸ்டார்ட் ஆகுங்க. அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் தான் வந்து உங்களுக்கு தேர் எப்போவுமே வந்து கூடுங்க. தேர் அப்படிங்கிறது மாட்டு சந்தை ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து மாடுகள் கொண்டு வர ஆரம்பிச்சிடுவாங்க. அமாவாசை முடிஞ்சு 2 நாள் கழித்து வந்தீங்கன்னா தான் எல்லா மாடுகள் கன்றுகள் எல்லாமே வருங்க. அதனால் வந்து கண்ணபுரம் தேரை பொறுத்தளவுக்கு 27ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. மாடுகள் கொண்டு வரவங்க 27ஆம் தேதி கொண்டு வரலாமுங்க. 27ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்களுக்கு நடக்குங்க. அதனால் வந்து ஒரு வாரம் வந்து நல்லா தெளிவான கன்றுகள் மாடுங்க, கறவை மாடாகட்டும்ங்க, கன்றுக்குட்டி ஆகட்டும்ங்க, காளைக்கன்று, கிடாரி கன்று, இது மாதிரி வந்து எல்லாமே வந்து விற்பனைக்காக வருங்க. ஒரு 2 கன்று 3 கன்று நம்ம யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்து வாங்குறத விட பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வர இடத்துல நம்ம போய் பார்த்து ஒரு கன்றுக்கு ஒரு கன்று பார்த்து செலக்ட் பண்ணி காங்கேயம் மாடு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற எல்லாமே நம்மளுக்கு ஒரு அனுமானப்பட்டு நம்ம வந்து வாங்குறதுங்கிறது ஒரு சிறப்பானதாக இருக்குங்க. அதனால் வந்து பழங்காலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. ரொம்ப பழமையான தேர் திருவிழா கண்ணபுரம் தேர் திருவிழாங்க. இதுக்கு வந்து எப்படி வரணும் அப்படின்னா இது வந்து காங்கேயத்துக்கும் வெள்ளகோவிலுக்கு ரெண்டுக்கும் சென்ட்ரலில் இருக்குதுங்க. ஓலப்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு வந்தாலும் சரிங்க, வெள்ளகோவில் வந்தாலும் சரிங்க. வெள்ளகோவில் வரவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளகோவிலேருந்து கோயம்புத்தூர் பஸ்ஸோ காங்கேயம் பஸ்ஸோ ஏறினா ஓலப்பாளையம் ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர் அது மாதிரி மாவட்டங்கள்லேருந்து வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் வந்து காங்கேயத்துலேருந்து கரூர் போகிற வழியில் நீங்கள் கேட்டாலே வந்து கண்ணபுரம் கேட்டாலே வந்து உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அது மாதிரி வந்து எல்லோரும் வந்துக்கலாமுங்க. அது போக வந்து ஜாயிண்ட் வாடகையும் அங்கேயே இருக்குங்க. நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் அங்கேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஜாயிண்ட் வாடகை பண்ணி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
முதல் கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பழங்காலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படின்னாலே வந்து காங்கேய மாடுகள் மட்டும்தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வர்றது. 100க்கு 99.9% காங்கேய மாடுகள் மட்டும்தான் வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைகள் கன்றுகள் வந்து எது வேணாலும் வந்து அந்த தேரை வந்து பயன்படுத்திக்கிங்க. அடுத்து பார்த்தா வந்து வாங்குறதுலையும் பார்த்திங்கன்னா சுத்தமான காங்கேயம் மாடுகளும் நிறைய வருங்க. அது போக மோர்பாளையம் இது மாதிரியான ப்ரீடுகள் வரும். அதெல்லாம் வந்து விலை கம்மியாக கிடைக்குன்னு ஏதோ ஒரு கன்றை வாங்காமல் நல்லா குவாலிட்டியான கன்றா, நல்லா காங்கேயம் கன்றா 4 பேர் கேட்டு தெரிஞ்சு 4 பேர்ட்டு பார்த்து ஒரு கன்றுக்கு 2 கன்று 4 கன்று 10 கன்று பார்த்து அதில் எந்த கன்று மாடுகளோ எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி விலையை வந்து 2000 கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, குவாலிட்டியில் நல்லா இருக்குதான்னு பார்த்து வாங்கி கொண்டு போய் வளர்த்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல விலையும் கிடைக்குங்க. இதில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கன்று வாங்கிட்டு போய் விடுறாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து அது காளை ஆயிருங்க. இந்த அதை கொண்டு வந்து மறு விற்பனை பண்ணுவாங்க. கண்ணபுரம் தேர்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்டு திருப்பி அடுத்த வருஷத்துக்கான கன்றுகள் 2 வாங்கிட்டு போவாங்க. இது மாதிரி வந்து ஒரு சுழற்சி முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து அந்த காலத்துலேருந்து வந்து ஒரு பயணத்துலேயே இருக்குதுங்க. ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. 2 கன்று வாங்குவாங்க, ஒரு வருஷம் வச்சுருப்பாங்க, அடுத்து இது வந்து அடுத்த வருஷம் தேர் வரப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி வந்து ரொம்ப பழமையான தேருங்க. எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. மாடுகள் கன்றுகள் வாங்குறவங்க மட்டும்தான், விற்பனை செய்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் வீட்டில் வந்து எல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் லீவ் இருக்கக்கூடிய டைம் தானே வந்து குட்டீஸ் எல்லாம் இருந்தாங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க பிள்ளைங்க யார் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து காட்டினீங்க அப்படின்னா தான் அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான காங்கேயம் மாடுகள் பார்த்தாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து காங்கேயம் மாடுகள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்குங்க. அவங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் வந்து எல்லோரும் வந்து தவறாமல் வந்து கலந்துக்குங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா ஏப்ரல் 27ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குங்க. 22ஆம் தேதியிலேருந்து மாடு கொண்டு வரக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கொண்டு வர முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு 25, 6 அந்த ரேஞ்சில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு இடம் செட் பண்ணி அதில் கூட்டமெல்லாம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 28, 29ஆம் தேதி வாக்கில் கூட்டம் வருங்க. எல்லாம் மேக்ஸிமம் வாங்குறதுக்கு வருவாங்க. அப்போவே அமாவாசை முடிஞ்சு 2 நாள் கழிச்சு தான் வாங்குறதுக்கு வருவாங்க. அதனால் வந்து அது மாதிரியான இதில் வந்து கொண்டு வந்துக்கலாமுங்க. இப்போ வந்து இடம் போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கயிறு கட்டி இடம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி வந்து யாராவது புதுசாக மாடு கொண்டு வரீங்க அப்படின்னாலும் அங்கே வந்து பார்த்து அங்கே இருக்கக்கூடிய இடத்துல போட்டு வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே பக்கத்தில் பந்தல் போடுறவங்க எல்லாமே இருப்பாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்து பண்ணி நீங்கள் வந்துக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. 2 ஜோடி எருதுங்க. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா 1.30 சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைன்னு சொல்லி கரெக்டாக நிர்ணயமாக நம்மளுக்கு தெரியலிங்க. ரெண்டு வந்து ஊரணி மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஒருத்தர் ஆலாம்படி மாடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அது மாதிரியான டைப்பில் இருக்கக்கூடிய நல்ல தெளிவான எருதுங்க, ஜோடி எருதுங்க. நல்லா தெளிவான எருது. இது வந்து திருப்பூர் சந்தைக்காக வந்து விற்பனைக்கு வந்ததுங்க.
இது தவிர பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை எருமை வந்து இருந்ததுங்க. அதாவது வந்து வெள்ளை எருமை கிடாய்ங்க. இது வந்து ப்ரீடு வந்து என்ன ப்ரீடு அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஆனால் வந்து நாட்டெருமை இல்லைங்க. இது வந்து ஒரு ரகம் வெள்ளையாக வந்து நெத்தி சுட்டியோடு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பூரி எருமை கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து கிடாரியாக இருந்து அப்படின்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு விருப்பப்பட்டாங்க. அது வந்து காளையாக போச்சு அப்படிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வாங்குவதற்கு வந்து அவங்க விருப்பம் தெரிவிக்கலைங்க. அது வந்து ஒரு புதுசாக ஒரு அழகாக ஒரு கலரில் ஒரு எருமை கிடாய் இருந்ததுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பூச்சிக்காளைங்க. பூச்சிக்காளைக்கு என்னென்ன தரத்தில் இருக்கணும் எல்லா தரத்துலேருந்து ஆனால் காது மட்டும் வாட்டியிருந்தாங்க. காது வாட்டிக்காங்க அப்படின்னா காய் தட்டாமல் காது வாட்ட மாட்டாங்க. அவ பார்த்தா காய் தட்டி காது இப்போ தான் வாட்டியிருக்கிறாங்க. புதுசாக தான் வந்து இப்போ பக்கமாக தான் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியே காய் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த கருக்காய் ஏறாதுங்க. காய் அடிக்காத கன்றுகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கருக்காய் ஏறுங்க. அதனால் வந்து இப்போ தான் புதுசாக தான் கருக்காய் நீங்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராஸ் காளைங்க. காங்கேய மாட்டுக்கும் வேறு ஏதோ ப்ரீடுக்கும் வந்து கிராஸ் ஆகி வந்து பிறந்த காளைங்க இது. முகத்தில் நல்லா அருமையான முகமுங்க. உடம்புலையும் திமிழ் கட்டில் எதுவும் இல்லை அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிராஸ் காளைங்க. அடுத்ததை பார்த்தா ஒரு மயிலை மாடுங்க. மாடுக்கன்று ரெண்டும் சேர்ந்து வந்து இறைச்சிக்கு போகிறதா தான் இருந்து நம்ம லைவ் போஸ்ட் பாட்டு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வந்து ஒரு நண்பர் வருவாருங்க. அவர் தான் வந்து உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் வந்து ஒரு வாங்கியிருக்கிறாருங்க. மாடு கன்று சேர்ந்து 32 ரூபா சம்திங் வாங்கியிருக்கிறாங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, கிடாரி கண்ணோடங்க. மாடு நல்லா உடசல் ஒரு 7-8 ஈத்தே இருக்குமுங்க. ஆனால் மாடு நல்லா குணத்துலேயும் ஆகட்டுமுங்க, கண் இறங்கலையும் ஆகட்டுமுங்க, அது இருக்கக்கூடிய உடல் பிறப்பு எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மாடுங்க. அதனால் வந்து லைவ் போஸ்ட் பாட்டு வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களுங்க. மாட்டில் தெளிவான மாடு. இவனோட மாடுகள் நிறைய வந்து இறைச்சிக்காக போகுது. அதை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்லேயும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயும் சரி நம்ம குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோமுங்க. அது குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட்னு சொல்லி நம்ம திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை லைவாக வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோங்க. அப்போதைக்கு பார்த்து உங்களுக்கு அதில் எதாவது வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அந்த வாட்ஸ்அப் லிங்க் வேணும் அப்படின்னா, குரூப்போட லிங்க் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தேவைக்கு நம்பருக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் அனுப்பிச்சோன்னே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தையை உடனுக்குடன் பார்த்துக்கலாமுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை என்ன கிழமை வருதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் 5 மணிலேருந்து ஒரு 9 to 10 மணி வரைக்கும் வந்து சந்தை இருக்குங்க. அதனால் வந்து தேவைப்படுறவங்க அப்படியே வந்து பார்த்து வந்துக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை காளைங்க. 2 கீரை ஓட்டு தான் இறக்குனாங்க. நல்லா படபடப்புல இருந்திருக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் இறக்கட்டுன்னு பார்த்தா அமைதியாக தான் இருந்தது. மொத்தத்தில் வந்து 2 கீரை ஓட்டு தான் பிடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பூச்சிக்காளை பொறுத்தளவுக்கு 2 கீரை ஓட்டு பிடிச்சிக்கிறது வந்து நம்மளுக்கு சேஃப்டிங்க. என்னைக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில மாடு, ஆனால் மேலே வந்து பிள்ளை வண்டியோடு இருக்குதுங்க. சைஸில் இந்த வாரம் வந்த மாட்டில் நல்லா ஹெவி சைஸான மாடு இந்த மாடு தானுங்க. எப்படியும் ஒரு 65 ரூபா பட்ஜெட், 60 ரூபா பட்ஜெட்டுக்கு நெருக்கி விற்பனை ஆகிருக்கோங்க. ஆனால் மாடு இருந்தாலும் நல்லா தரமான மாடு, நல்ல பெரும் மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க.
மாடு நல்லா நெத்திப்பிள்ளையோடு நல்லா சைஸ்லேயும் நல்ல சைஸில் இருந்ததுங்க. இது வந்து விலை விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து விற்பனைக்காக வந்துருந்ததுங்க. ஒன்றும் பெரிய அளவில் வந்துன்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா விலைகள் எல்லாமே நல்லா தான் இருந்ததுங்க. ஓரளவுக்கு வந்து யாருக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு தான் விலைகள் வந்து விற்பனையாச்சுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக போகிற மாடு தானுங்களா வாங்கி கட்டியிருந்தாங்க. எல்லாமே இறைச்சிக்காக செல்லக்கூடிய தருவையில் இருக்கக்கூடிய மாடு தானுங்க. இது யாரும் வாங்க முன் வராததுனால பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸுக்கு தான் போகக்கூடிய சூழ்நிலை இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இனி வந்து வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோலேருந்து பார்த்துக்கணும் அந்த மாதிரி இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எருதுங்க. ஒரு ஜோடி எருது, ஹெவி சைஸுங்க. நல்ல சைஸில் பல்லு சேர்ந்து 2 வருஷம் 3 வருஷம் இருக்குங்க. நல்ல பெருவட்டான எருது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெருவட்டான எருது வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. வேணுங்கிற நண்பர்கள் இப்போ லைவ் போஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் கிடைக்குங்க. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் அமௌண்ட் போட்டுவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாயின் வாடகை பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சு கொடுத்துடலாமுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள், கன்றுகள், எருமைகளாகட்டும்ங்க எல்லாமே வந்து ஃப்ரீயாக லைவ் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. இது தவிர 10 ரூபா பட்ஜெட்லேயும் சரிங்க, 15 ரூபா பட்ஜெட்டில், 20 ரூபா பட்ஜெட் எல்லாத்துலேயுமே காளைக்கன்று, கிடாரிக்கன்று எல்லாமே இருக்குது. தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதையும் வந்து நம்ம வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ளும் நண்பர்கள் மொட்டையை வந்து மாடு இருக்கா கன்று இருக்கான்னு கேட்காம இந்த தேதியில் போட்டோம் அப்படிங்கிறத கொஞ்சம் குறிப்பிட்டு சொன்னீங்க அப்படின்னா தான் வந்து நம்மளால் வந்து அனுமானித்து நம்ம எந்த வாரம் போட்டது எந்த வாரம் போட்டதுங்கிற நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு டேட்டுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிட்டு கேளுங்க. அதே மாதிரிங்க நம்ம வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் மாடுகள் கன்று எல்லாமே பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வச்சுக்க முடியுங்க. ஏன்னா வந்து அடுத்தடுத்து ஒரு கேட்கும்போது நம்ம கொடுத்தாச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து விலை முடிச்சிங்க அப்படின்னா முதல்ல ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து மாடுகள் கன்று எல்லாமே வச்சுருக்கவும் முடியுங்க. அதையும் பார்த்துக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜோடி எருது நல்லா மீறின ஜோடி எருது ரெண்டும் பார்த்தீங்கன்னா முரட்டு எருதுங்க. விலையில எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 ரேஞ்சுக்கு சொல்லியிருப்பாங்க. நான் அந்தளவுக்கு நல்ல பெரும் மாடாக இருந்தது. பெரிய காளைங்க, அதாவது வந்து பெரிய வண்டி எருதுங்க. நல்லா ஹெவி சைஸில் நல்ல எருதாக இருந்ததுங்க. எல்லாமே வந்து சந்தைக்கு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இது தவிர பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய காளைகளில் 2 காளை வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. டோர் டெலிவரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் வந்து வண்டியில் ஏற மாட்டேங்க அப்படின்னா அந்த அவங்களுக்கு காளையை கொண்டு போய் ஸ்பாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து கொடுத்தும் இருக்கிறவங்க. அந்த சேவை வேணும்னாலும் ஸ்க்ரீன் தேய்க்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அந்த சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.